செவ்வாய் பகவானின் பூச நட்சத்திர பயணம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுது. கடைகளில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம், எந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் காத்திருக்கு. இதுவரை உங்கள் கைக்கு வந்து சேராத பணமும் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தணும், நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கணும். யார்கிட்டையும் அவசரப்பட்டு எந்த வார்த்தையிலும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. வார்த்தைகளில் கவனம் தேவை. சரிங்களா? நீண்ட நாட்களாக உங்களுடைய ஆசைகள் அதை அனைத்தும் நிறைவேற்றுவதற்கான ஒரு ஆரம்ப கட்டமாக இது இருக்க போகுது. சரிங்களா? அதே போல் பரம்பரை சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் படிப்படியாக குறைவதற்கான அமைப்புகளும் இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சூரிய நமஸ்காரம் இந்த காலகட்டத்தில் தினம்தோறும் சூரிய பகவானை வழிபட்டு உங்கள் வேலையை ஆரம்பிக்கிறது இன்னும் உங்களுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். கூட இருக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணுவாங்க, கத்த வைப்பாங்க, பேச வைப்பாங்க. உங்கள் எனர்ஜி நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கே யாரையும் உங்களால் மாற்ற முடியாது, திருத்த முடியாது. உங்களுக்கான வாழ்க்கை பாதையை மட்டும் நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டு பயணிக்க பாருங்கள். சரிங்களா? ஏன் இதை நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன்னா, பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் கூட இருக்கிறவங்களும் உங்களை பெரும்பாலும் புரிஞ்சுக்கிறது கஷ்டம், புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க, என்னடா நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களேன்னு சில காலகட்டத்தில் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு காலகட்டத்திலும் நல்லதை அடையணும், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பல தடைகளை தாண்டி தான் இப்போ கூட நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க. பல தடைகள் மனிதர்கள் மூலமாகவும் சரி, இல்லை கால சூழ்நிலைகள் மூலமாகவும் சரி, பல தடைகளை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா பெரும்பாலும் உங்களுக்கு ஸ்ட்ரகிளை கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களை சுற்றி இருப்பாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற நபர்களோ உங்களை கைப்பிடிச்சி தூக்கி விடுற நபர்களோ மிக குறைவு, மிக குறைவு. உங்களுக்கு மன கஷ்டத்தையும் மன வேதனையும் உங்களை அவமானப்படுத்துறது, கேவலமாக பேசுறது, இந்த மாதிரி நபர்கள் தான் உங்களை சுற்றி இருப்பாங்க. உங்களை வந்து திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க, கோபமாக பேசுகிறீங்க, கத்துறீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில பேர்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இப்படிலாம் வந்தாலும் உண்மை சொல்லணும்னா நீங்கள் தான் ஒரு சிறந்த மனிதர், நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர். என்ன மனசில் பட்டதை அப்படியே ஓப்பனாக பேசிடுவீங்க. இங்கே தான் மனதில் பட்டதை அப்படியே ஓப்பனாக பேசினா இங்கே நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. சரிங்களா? ஆனால் உங்களுடைய குணநலன் நல்ல ஒரு குணநலன் தான். மற்றவர்களுக்கு அது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக தெரியும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சரியான பாதையில் நல்ல எண்ணங்களை வைத்து நல்ல எதிர்காலத்தை நோக்கி போவது, பயணிப்பது உங்களுக்கு அடுத்த கட்ட மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு வரக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்கள் நல்ல ஒரு உயர்வையும் முன்னேற்றத்தையும் தர இருக்கு. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், உங்கள் அருகில் இருப்பவர்களிடம் கவனமாக இருக்கணும். சொந்த பந்தம் மூலமாக ஏதாவது வேலை, பிஸ்னஸ், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அது இதுன்னு வந்துச்சுன்னா கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த இடத்துலையும் இந்த காலகட்டத்தில் அதிக முதலீடோ அதிக பொருட்செலவோ பண்ண வேண்டாம். அதே போல் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளும் எதுவும் வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், சூரிய நமஸ்காரம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை, சூரிய பகவானின் சக்தி உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மனதையும் உடலையும் உறுதிப்படுத்தும், தடைகளை அனைத்தையும் தகர்த்தெறியும். சரிங்களா? இன்னும் தொடர்ந்து இது போன்ற எல்லா ராசிக்காரர்களுக்கான மிக துல்லியமான கணிப்புகள் எல்லாமே பார்க்க இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், சில காலங்களில் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது, பார்க்க தான் போகிறீங்க. நன்றி, வணக்கம்.